கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தவெக கூட்ட நெரிசல் துயர சம்பவம் தற்பொழுது புதிய சர்ச்சைக்கு காரணமாகியுள்ளது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் நடிகர் விஜயை சந்திக்காமல் இருக்க உள்ளூர் திமுக தலைவர் முப்பது லட்சம் ரூபாய் வழங்க முயன்றதாக கூறிய குற்றச்சாட்டு தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தின் பின்னணியாக அந்த கூட்ட நெரிசலில் தனது கணவர் ரமேஷை இழந்த சங்கவி என்ற பெண் விஜய் கரூருக்கு நேரில் வராத காரணத்தை கூறி தவெக சார்பாக அனுப்பப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை திருப்பி அனுப்பியிருந்தார். ஆனால் அதன் பின்னர் விஜய் பாதுகாப்பு அனுமதி மற்றும் கூட்ட நெரிசல் கட்டுப்பாட்டு காரணங்களால் கரூருக்கு நேரில் செல்ல முடியாமல் மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சந்திப்பில் பங்கேற்ற பல குடும்பங்கள் விஜயின் அணுகுமுறையால் மனம் நெகிழ்ந்ததாகவும் அவர் தங்கள் துயரத்தை உண்மையிலேயே புரிந்து கொண்டதாகவும் தெரிவித்தனர். விஜய் ஒவ்வொரு குடும்பத்தினருடனும் தனிப்பட்ட முறையில் சுமார் முப்பது நிமிடங்கள் பேசினார் எனவும் கூறப்படுகிறது. மேலும் விஜய், உங்களுக்கு வேலை தேவைப்பட்டால் நான் ஏற்பாடு செய்வேன், கல்வி உதவி வேண்டுமென்றால் வழங்குவேன், எந்த ஒரு தேவையாயினும் என்னிடம் தயங்காமல் சொல்லுங்கள் என்று உறுதியளித்ததாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கிடையில் கரூரில் உள்ள திமுகவின் சில உள்ளூர் தலைவர்கள் விஜயுடன் மாமல்லபுரம் சந்திப்பில் கலந்து கொள்ளாதவாறு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் முப்பது லட்சம் ரூபாய் வரை வழங்க பேரம் பேசினர் என்று ஒரு குடும்பத்தினர் வெளிப்படையாக கூறியுள்ளனர். அவர்களது கருத்துப்படி மாமல்லபுரத்திற்கு செல்ல வேண்டாம் என்று கூறி கரூரிலிருந்து அவர்களை அழைத்து சென்ற பேருந்து ஓட்டுநரையும் மிரட்டியதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் வெளிவந்ததை தொடர்ந்து ஆங்கில செய்தி நிறுவனம் த சவுத் ஃபர்ஸ்ட் இதை பற்றிய செய்தியை வெளியாக்கி தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனால் தவெக மற்றும் திமுக இடையே முந்தைய அரசியல் போட்டி மேலும் தீவிரமடைந்துள்ளது. மற்றொரு பக்கம் விஜயை நேரில் சந்தித்து ஆறுதல் பெற்ற சில குடும்பங்கள் விஜய் தங்களை மனிதாபிமானம் நிறைந்த அணுகுமுறையுடன் சந்தித்ததாகவும் அவர் தனது உணர்ச்சியை வெளிப்படையாக காட்டி அழுததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு தாய் தனது குழந்தைகளை இழந்த துயரத்தில் விஜய் சார், என் குழந்தைகளின் படத்துடன் ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையையும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த ஆசை மாமல்லபுரத்தில் நிறைவேறியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது திமுக சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு விஜயின் அரசியல் பயணத்தையும் அவரின் மனிதாபிமான தன்மையையும் சுற்றி பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் ஒரு துயரமான நினைவாக இருந்தாலும் அதன் பின்னர் நடந்த இந்த சம்பவங்கள் தமிழக அரசியல் சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கியுள்ளன.